புஷ்பா இரண்டாம் பாகம் வெளியாகி வசூலை குவித்து வரும் நிலையில் அல்லு அர்ஜுனுக்கு சிக்கல் மேல் சிக்கல் எழுந்துள்ளது. சமீபத்தில்தான் அல்லு அர்ஜுன் சிறை சென்று நிபந்தனை ஜாமீன் வெளியான நிலையில் இப்போது அடுத்த சிக்கல் எழுந்திருப்பது சினிமா நட்சத்திரங்களை புரட்டி எடுத்துள்ளது. நடிகர் அல்லு அர்ஜுன், ரஷ்மிகா மந்தனா, பகத் ஃபாசல் நடிப்பில் வெளியான புஷ்பா இரண்டாம் பாகம் ஆயிரம் கோடியை கடந்து வசூல் பெற்று வருகிறது. படம் பெரிய அளவில் பேசப்பட்டாலும் அல்லு அர்ஜுன் விஷயம்தான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். இவர் தனது குடும்பத்துடன் புஷ்பா இரண்டாம் பாகம் படம் சிறப்பு காட்சியை பார்ப்பதற்காக ஐதராபாத்தில் உள்ள ஒரு தியேட்டருக்கு கடந்த நான்காம் தேதி சென்றுள்ளனர். அப்போது நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் திரைப்பட குழுக்கள் அந்த தியேட்டருக்கு வந்ததால் ரசிகர்களின் கூட்டம் அதிகரித்தது. அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார் பாஸ்கரன் மனைவி ரேவதி. அதில் மகனும் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இச்சம்பவம் தொடர்பாக அல்லு அர்ஜுன் மற்றும் படக்குழுவினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தெலுங்கானாவில் இனி எந்த ஒரு படத்துக்கும் சிறப்பு காட்சிக்கான அனுமதி வழங்கப்படாது என அம்மாநிலம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து அல்லு அர்ஜுன் அந்த குடும்பத்திற்கு நிதி உதவியும் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அல்லு அர்ஜுனை தெலுங்கானா போலீசார் கைது செய்தனர். அதன் பின்னர் தெலுங்கானா உயர்நீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியதால் அவர் விடுதலை செய்யப்பட்டார். அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதற்கு திரைத்துறையினர் கண்டனம் தெரிவித்தாலும் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மரணமடைந்த ரேவதி என்ற பெண்ணின் பக்கம் நின்று பேசினார். மேலும் சிகிச்சையில் உள்ள சிறுவனுக்கு ஆதரவாகவும் பேசினார். காவல்துறையும் நாங்கள் வரவேண்டாம் என்று சொன்ன பிறகும் அல்லு அர்ஜுன் அங்கே வந்தார் என விளக்கம் கொடுத்தது. இப்படியான நிலையில் சிறுவனுக்கு மூளைச்சாவு ஏற்பட்டுவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மூளைச்சாவு என்பது கிட்டத்தட்ட உயிரிழப்பு ஏற்பட்டுவிட்டது என்றே சொல்லலாம். பொதுவாக மூளைச்சாவு அடைந்த ஒரு மனித உடலில் அடுத்தடுத்து உடல் பாகங்கள் செயலிழக்க செய்யும். ஆனால் அதற்குள் அந்த உடலில் இருந்து நல்ல நிலையில் உள்ள பாகங்களை மற்றவர்களுக்கு பொருத்தும் நோக்கில் எடுப்பார்கள். குறிப்பாக கண், கிட்னி போன்றவற்றை கூறலாம். ஆனால் தற்போது மூளைச்சாவு அடைந்திருப்பது சிறுவன் என்பதால் மருத்துவ குழு எந்த மாதிரியான அறிவுரைகளை வழங்கப் போகின்றார்கள் என்பது குறித்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்படியான சூழலில் அல்லு அர்ஜுன் மீண்டும் கைது செய்யப்படுவாரா, அவர் மீது வழக்கு பதியப்படுமா என்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏற்கனவே அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்ட போது திரைத்துறையினர், அரசியல்வாதிகள் எல்லாம் கண்டனம் தெரிவித்த நிலையில் இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.